அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற பனை படத்தோட விமர்சனம். பனை பனைங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க. பனை தொழிலாளர்கள், பனை மரங்கள் காக்கப்பட வேண்டும், பனை தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டுங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிற படம் இது. வந்து உடனே அரசாங்கத்தோட கல் இருக்கு இறக்கிறதுக்கு போராடுற அந்த கதைலாம் இல்லைங்க. ஒரு அருமையான கிராமத்து கதை. திருச்செந்தூர் உடன்குடி இந்த பகுதியில் இந்த படத்தோட கதை எடுத்திருக்கிறாங்க. அருமையா இருக்கு. நமக்கு வந்து இந்த பக்கம் மாயாவரம், நம்மெல்லாம் உட்காந்துட்டு வெத்தலை பாக்க போட்டு என்ன நிலச்சுவான்தார்களோட பேரன் பேத்திகளா ஆஹ் வந்த ஆட்கள். அதனால நமக்கு வந்து இந்த பனை தொழிலாளர்களோட கஷ்ட நஷ்டங்கள் வந்து தெரியாது. இந்த படத்துல தெரிஞ்சுது எப்படி உழைக்கிறாங்க எப்பா. ஆமா, இது எல்லாம் இந்த உழைப்பை சுரண்டுறதுக்கு ஒரு முதலாளி அந்த ஊர்ல இருக்கான். அவன் வந்த விதம் பாத்தீங்கன்னா அந்த ஊருக்கு மருமக பிள்ளையா வரான், பனை தொழிலாளியா வரான். அந்த ஊர் பெரிய மனிதர் வந்து நல்ல பையனா இருக்கிறானே அப்படின்னா அவனுக்கு அவங்க பொண்ணையும் கொடுத்து ஆஹ் ஏக்கர் கணக்குல பனை மரங்கள் ஆயிரம் ஐநூறு பனை மரங்களை கொடுத்து தொழில் பண்றான்னா அவன் சுத்தில இருக்க பனை மரங்களை வள வளைச்சி இந்த பணம் கருப்பட்டி பண்ணுவாங்க இல்லையா, அதை ஏற்றுமதி பண்றான், அதுல கலப்படம் பண்றான். இதே நேரம் ஊர்ல ஹீரோ தன் பாட்டியோட இருக்கிறாப்புல. இவருக்கு பயந்து ஹீரோ கொஞ்ச நாள் வெளியூர்ல இருக்கிறாரு, நமக்கு ஏன் வம்புன்னு. ஆனா பாட்டி பண்ற அந்த பனங்கருப்பட்டிக்கு கலப்படம் இல்லாத ஒரிஜினல் சுவையோட அந்த உடன்குடி கருப்பட்டிக்கு அவ்வளோ மவுசு இருக்குது. எங்கடா இவன் நம்ம ஊர் பேரையே கெடுத்துருவான் போல் இருக்குது அப்படின்ற எண்ணத்துல ஹீரோவும் ஊருக்கு வராரு. கூட கஞ்சா கருப்பு இவங்கெல்லாம் இருக்காங்க. அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி வந்து இவருடைய சொந்தம், ஆனா அந்த வில்லன் கிட்ட கையாளா இருக்கிறாப்புல. இப்படி போகுது கதை. இது இல்லாம திருச்செந்தூர் அந்த கிறிஸ்டியன்ஸ் வாழ்ற அந்த பகுதி, அங்க மீனவர்கள் ஏரியாவும் ஒரு கவுத்துருவாருன்னு மீனவர்கள் பயந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி போகுது கதை. இந்த கதையை ரொம்ப இயல்பா இயற்கையா ரொம்ப அழகா நறுக்கு தெரித்த மாதிரி சொல்லியிருக்கிற விதம் இருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த வில்லனா நடிக்கிறவரு என்ன, தான் ஜாதியில அந்த மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றான். அவன் தன்னுடைய ரைட் ஹேண்ட் அப்படின்றது தெரிஞ்சும் அவனை சைலண்டா தீர்த்து கட்டுறது. அதே மாதிரி தன்னை எதுக்குறவங்களெல்லாம் அப்படியே கடல்ல இறக்குறது. இந்த மாதிரி சில வேலைகளை செய்யறாரு. என்ன ஆட்டம் ஆடுறாப்புல அண்ணாச்சி. இவருக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த ஊரும் உலகமும் பாரா பாடம் புகட்டும் அப்படின்ற ஒரு பேச்சு அப்படியே நகர்றப்ப நம்ம ஹீரோ ஹீரோவுக்கு அவங்களுடைய பாட்டியோட பனங்கருப்பட்டிக்கு அவ்வளோ டிமாண்ட் ஏற்படுது. அவர் யூடியூப்ல இதில் டிவி சேனல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. அதை பார்த்து ஃபாரின்ல இருந்தெல்லாம் ஆர்டர் வருது. ரொம்ப நாளா இமான் அண்ணாச்சி மூலியமா இந்த அண்ணாச்சி அந்த ஹீரோ வந்து மிரட்டிட்டு இருக்கா, அவ்வளோ ஐம்பது பனை மரத்தையும் என்கிட்ட கொடுத்துரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. இல்ல இல்ல அப்பப்ப பாட்டிகிட்ட கேட்டு பாப்பாரு கேட்டு பாப்பாரு நான் தான் மெட்ராஸ் போறேனே பாட்டி. ஏய், நம்ம சொந்த தொழில நமக்குன்னு கடவுள் கொடுத்த தொழில், நமக்குன்னு கொடுத்த இதெல்லாம் உன் தாத்தா வாங்கி போட்ட பணங்க, பணைய ஏறி சம்பாரிச்ச சொத்துடா, இதை யாரும் யாரையும் தொழில் பண்ண விட்டோம்னா நமக்கு இல்லாம போயிட்டுண்டா.
அப்படின்றத சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அவன் சொல்றதான் நம்ம கேட்க வேண்டிக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு சின்ன கிராமத்தின் மூலியமா கார்பரேட் கம்பெனிகள் இன்னைக்கு பாருங்க, அமெரிக்கா பண்ற ஒரு தடை, நமக்கு நமக்கு போட்ட வரி விதிப்பு, நம்ம இன்னைக்கு வந்து மற்ற நாடுகளோட இன்னைக்கு தான் ஒண்ணு சேர்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கார்பரேட் அப்படின்னு கரப்டட் தான் கார்பரேட்டுங்கிற இதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறதுல இந்த படம் என்ன ரொம்பவே கவர்ந்தது. ஏன்னா ஒருத்தன் பாதிக்கப்படுறதுங்கிறது வேற, ஒட்டுமொத்த ஊரையும் பாதிக்கப்பட வைக்கிறதுங்கிறது தான் கார்பரேட். பாக்குறதுக்கு வந்து நல்லதா தெரியும் உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லி, ஆனா டாலரை வந்து இன்னைக்கு வந்து வீழ்ச்சியடை செஞ்சு அதை பாருங்க தங்க விலை ஏறிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லாமல் இந்த படம் சொல்லியிருக்குது. ஒரு ஒரே ஒரு முதலாளியை வச்சு, அந்த முதலாளியும் அந்த ஊருக்கு தொழிலாளியா வரான், பணக்கார இடம் சம்பந்தம் கிடைக்குது, அதனால அந்த ஊர் மக்களை அடிமையாக்க நினைக்கிறான். அவனுடைய நினைப்பு பழப்ப கெடுத்து தான் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா அவனுடைய மனைவி ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க. இவர் இப்படிலாம் அயோக்கியத்தனமா தான் அப்பா அம்மாவுக்கே விரோதமா நடந்துக்கிறாரு, அவங்களுடைய கொள்கை கோட்பாடுக்குன்னு தெரிஞ்சு அவங்க பேசுறதே பதினேழு பதினெட்டு வருஷமா பேசாம இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவர் எதிர்க்கிற அந்த இளைஞரோட காதலி, அது வந்து கோயில் அர்ச்சகரோட மகள், அந்த காதல் கைகூடியதா இல்லையா அப்படிங்கிறத. அது மாதிரி இந்த அவங்களாம் அந்த பணம்பால் அப்படிங்கிற இந்த பணம் பதநீரை குடிக்க மாட்டாங்க அப்படின்ற கருத்துக்கெல்லாம் வேற மாதிரி ஒரு அழகான ஒரு பொயட்டிக்கான லவ்வையும் கொடுத்துருக்கிறது. அப்புறம் அந்த மாதிரி இன்னொரு ஒருதலை காதல், அது ஒண்ணு. இது இல்லாம இவருடைய கையால் தான் சாதியில பொண்ணை பார்த்துட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை தீர்த்து கட்டுறது, இதெல்லாம் வித்தியாசமா நம்ம கிராமங்கள்ல இந்த மாதிரி கதைகளை கேட்டிருக்கிறோம். ரொம்ப அழகா எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தோட இயக்குனர் உண்மையா பாராட்டணும். அவரை விட கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இந்த படத்தை தயாரிச்சிருக்கிற எம் ராஜேந்திரன், அவர் தான் இல்ல வில்லனா அண்ணாச்சியா நடிச்சிருக்கிறாரு. மிரட்டி இருக்கிறாப்புல. பெருசா நடிக்கலாம் இல்லைங்க, அவர் அப்படியே வர்றாரு போறாரு, அதுவே அப்படி கண்ணை காட்டுறாரு, அசால்ட்டா பண்றாரு அயோக்கியத்தனங்களை. அதே மாதிரி இந்த படத்தை இயக்கி இருக்கிற ஆதி பி ஆறுமுகம் அவரையும் வந்து பாராட்டணும். அருமையான ஒரு கதை. எனக்கு வந்து நம்மளை திருச்செந்தூருக்கு அந்த உடன்குடிக்கே கூட்டு போன மாதிரி ஒரு ஃபீலை ஏற்படுத்துனுச்சு. சிவகுமார் ரங்கசாமியோட ஒளிப்பதிவு தான் அதுக்கு முக்கிய காரணம். அந்த பணங்காட்டெல்லாம் அப்படி படம் பிடிச்சிருக்கிறாங்க, அருமையா இருக்குது. அது மாதிரி இந்த படத்துக்கு பாடல்கள் அனைத்துமே வந்து வைரமுத்து மிரட்டி இருக்கிறாப்புலங்க அந்த பணமர பணங்காட்டு பாடல்கள். அது மாதிரி மீராலாலோட மியூசிக் படத்துக்கு பக்கா பலம். அது மாதிரி தினாவோட நடனம் அதுவும் சிறப்பா இருக்குது. இந்த படத்தை ஜே பிரபாகரன் இணை தயாரிப்பு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய மகன் தான் நினைக்கிறேன் அந்த படத்தோட ஹீரோ. ஹீரோ தான் கொஞ்சம் முதல்ல ஒட்டாத மாதிரி இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற ஒரு ஆண் மகனா அழகா தெரிஞ்சாரு ஹரிஷ் பிரபாகரன் கதாநாயகனா. அதே மாதிரி மேக்னா கதாநாயகி. இந்த அம்மா மினிமம் பட்ஜெட் படங்களுக்கு இவங்க தான் மிகச்சிறந்த நாயகி. மிரட்டி இருக்கிறாங்க, அக்ரஹாரத்து பொண்ணாவே வாழ்ந்திருக்கிறாங்க. எம் ராஜேந்திரன் வில்லன் ராஜா அண்ணாச்சியா வர்றாரு பாருங்க, அவர் தான். அவருடைய பேர் தான் கொஞ்சம் ஒட்டல, அவருடைய கேரக்டர்லாம் அவ்வளோ ராஜா அண்ணாச்சிங்கிறதோட அவருக்கு ராஜா வெங்கடா அண்ணாச்சி, திருவங்கடா அண்ணாச்சி அப்படி ஏதாவது ஒரு பேர் வச்சிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். எம் ராஜேந்திரன் நடிக்கல, வாழ்ந்திருக்கிறாரு. இந்த படத்தோட தயாரிப்பாளர், கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பெல்லாம் அவர் தான் மிரட்டி இருக்கிறாப்புல. வடிவுக்கரசு அம்மா தான் அந்த பாட்டி அம்மாவா, அந்த பையன் ஹீரோவோட பாட்டியா அவங்கள வந்து அதுவும் அவங்களுக்கு ஏற்படுற அந்த முடிவு, ஐயோ அண்ணாச்சி நினைச்சா எதை வேணாலும் செய்வாரு செய்வாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகா அந்த படம் உணர்த்திருக்குது. அண்ணாச்சியோட மனைவியா அனுபமா குமார், அவங்க வந்து அம்மா கேரக்டர்ல அனுபவம் மிக்கவங்க, அசத்தி இருக்கிறாங்க. கஞ்சா கருப்பு, கஞ்சா கருப்பு வந்து தீனி பண்டாரமா வராரு, செமையா நடிச்சிருக்கிறாரு ஹீரோவோட ஃப்ரெண்டா. இமான் அண்ணாச்சி ஹீரோவுக்கு சொந்தக்காரர், ஆனா அண்ணாச்சி கிட்ட வேலை பார்க்க, ராஜா அண்ணாச்சி கிட்ட வேலை பார்க்குறவரு. அவரும் அவர் கண்ணுக்கு எதுக்க பையனை போட்டு அடிச்சும் ஆஹ் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. இது எல்லாத்துக்கும் மேல ரேஷ்மா பசுபுல்லட்டி அந்த திருச்செந்தூர் அந்த ஏரியாவுக்கு கலெக்டரா, தூத்துக்குடி கலெக்டரா வராங்க. இந்த பையனுக்காக ஆக்ஷன்ல இறங்கி அவங்களாலதான் அண்ணாச்சியோட ராஜ்யம் சரிக்கப்படும். எப்படி சரிக்கப்படுது, ஏன் சரிக்கப்படுங்கிற நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. படிச்சவன் ஒருத்தன் நினைச்சா எவ்வளவு பெரிய பணத்திமிர் பிடிச்சவனையும் அடக்கி ஆடலாங்கிறதான் படத்தோட மையக்கரு. அது இல்லாம பனை மரம் வளர்க்கப்பட வேண்டும், பனை தொழிலும் பனை தொழிலாளிகளும் பாதுகாக்கப்பட வேண்டும், பனைமரம் பாரத தேசம் எங்கும் பரவ வேண்டும் அப்படிங்கிற மைய கருத்தை இந்த படம் வந்து சொல்லியிருக்குது. அதுல இந்த கோயில் அர்ச்சகரோட மகளோட ஹீரோவுக்குள்ள காதல், அந்த ஒருதலை காதலா அது இருதலை காதலா, அது இல்லாம ஒருதலை காதலால் நிகழும் விபரீதம் எல்லாத்தையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்குது இந்த பனை. ஒரு படத்துல இத்தனை விஷயமா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி இந்த படத்துல லாலா கடல்வா அந்த பாட்டுல நடிச்ச ரிஷா ஒத்த பாட்டுக்கு குத்து டான்ஸ் போட்டிருக்காங்க. அது முத்தாரம்மன் கோயில் திருவிழாவில் குத்து டான்ஸ் போடுறாங்க. இப்போ தசரா விழா நடக்குது. முத்தாரம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸ் திருச்செந்தூர் தூத்துக்குடி வட்டாரத்துல, ஏன் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதையும் காட்டியிருக்கிறாங்க. மொத்தத்துல நடிச்சிருக்கிற எல்லாரும் வடிவுக்கரசு, அனுபமா குமார், கஞ்சா கருப்பு, இமான் அண்ணாச்சி, டிஎஸ்ஆர், லாலா கடை ரிஷா, ஜேக்கப் அனைவரும் அசத்தி இருக்கிறாங்க. ஏஎம்ஆர் கிரியேஷன்ஸ் பேனர்ல இந்த படத்தை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி தயாரிச்சிருக்கிறார் எம் ராஜேந்திரன். ஆதி பி ஆறுமுகம் இயக்கி இருக்கிறாரு. தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் பனை தொழிலாளர்கள் பணங்கள் விரும்புவோர் சார்பாக ஒரு ராயல் சல்ட், பதநீர் விரும்புவோர்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என்ன ஒண்ணு புரியல, அந்த பதநீர் சீன் வர்றப்பெல்லாம் குடி குடியை கெடுக்கும், மது அருந்தாதீர்கள்னு போட்டு ஏன் ஸ்லைடு போடுறாங்க, சென்சார்ல சொன்னாங்களான்னு தெரியல. இது வந்து பனங்கல் இல்ல, பதநீர் தான், அதை குடிக்கிறதுல என்ன தவறு இருக்குங்கிறது புரியல. அது மட்டும் தான் கொஞ்சம் நெருடலா இருந்தது. மற்றபடி பனை நிச்சயமா பனை மரமும் படம் பண்ணும், பணம் பண்ணும், இந்த பனை படமும் பணம் பண்ணும். அவங்க ரீச் பண்ற விதத்துல ரீச் பண்ண அந்த படம் பெரும் படம், பணம் பண்ணும், பெரும் அளவில் வெற்றி பெறும் சொல்லி விடைபெறும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.